வந்தாரை வாழவைக்கும் சென்னை. இந்த வாசகத்தை பெருமையா சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்ப எதுக்கு சென்னைக்கு வரீங்கன்னு நிறைய நார்த் இந்தியன்ஸை பார்த்து நம்மளே கேட்கிறோம். ஆனா அதே நேரத்துல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச டீமோட கேப்டன் தோனி கூட ஒரு நார்த் இந்தியன் தான். நார்த் இந்தியால இருந்து வர ஒரே காரணத்தை மட்டும் வச்சு அவங்கள கெட்டவங்கன்னு முத்திர குத்த முடியாது. சோ இன்னைக்கு தோனியோட ஊரான ஜார்க்கண்ட்ல இருந்து வந்த ஒரு இந்தியன் பையனோட வாழ்க்கை சென்னையில எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுப்போம்.
Suraj, I am Jharkhand. Dhoni Ranchi. Portrait sketch street life na.
Okay.
And any customer public coming சொல்கிற you portrait sketch twenty minute twenty five minutes வரையும். சென்னையில் I am two three years கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சென்னையில்.
okay.
Automatic God gifted. One time I try பண்ணலனா பட் சூப்பராக ட்ரா பண்ணல. அந்த ஸ்லோ ஸ்லோ இன்ட்ரெஸ்ட் ஆர்டிஸ்ட் லைஃப்பில் அண்ட் மோஸ்ட்லி பர்சன்னா ரெஸ்பெக்ட் ஐயோ ಅಂದರೆ ஓகே என்னப்பா நல்லா இருக்கு this life.
ஆ. ம். okay.
Jharkhand this is not value any persons only like சொல்கிறேன் இந்த ஃபோட்டோ கம்ப்யூட்டரில் ஃபோட்டோ கேமராவில் ஃபோட்டோ கிளிக் பண்ணனா அதான் ஓகே, இதான் வேஸ்ட்டு.
ஆ.
சென்னையில் அது மோஸ்ட்லி பர்சன்ஸ் தான் ஓகே ட்ராயிங் நான் டெய்லி கஸ்டமர்ஸ் கம்மிங் சென்னையில் value two three customer business up and down up and down business monthly per day one day ஃபுல்லாக like thousand thousand two thousand work பண்ண but one two days one may no work zero one day thousand one day zero and good luck luck depend.
ம். ஓகே. ம், ம், ம்.
Room rent ஜாஸ்தியா thousand five thousand five hundred I am room rent pay one person தான். இந்த டப்பா சாப்பாடு ஃபுட்டு எல்லாம் ரேட்டு ஜாஸ்தி. ஜார்க்கண்ட்னா like rice only forty rupees thirty five rupees forty rupees இருக்கா கேஜி. இங்கே தான் ரேட்டு ஜாஸ்தி, மினிமம் செவன்ட்டி ருபீஸ் ஸ்டார்டிங்.
இவரு தினம் தினம் சம்பாரிக்கிறத பத்தி பேச பேச தான் புரிஞ்சது, வாழ்க்கை எல்லாருக்கும் சமம் இல்ல அப்படின்னு. ஒரு ஒரு நாளும் இந்த பீச் வெயில்ல அவர் உட்காந்து எவ்வளோ கஷ்டப்படுறாரு, அது இல்லாம சென்னையில எப்படி வாழ்க்கையை நடத்துறாரு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன்.
My dream இப்போ கரண்ட் டைம் விஎஃப்எக்ஸ் ஆர்ட் பண்ணனா மூவில பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணனா அதான் டேப்ல ட்ரா பண்ணலாம், அதான் ட்ரை பண்ண லர்னிங். அந்த ஃபர்ஸ்ட் லேப்டாப் பர்ச்சேஸ் பண்ணா அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண லர்னிங்.
ம்.
அந்த இப்போ மணி கலெக்ஷன் பண்றேன். என்ன பட்ஜெட்ல laptop I am second hand purchase பண்ணா like thirty to forty K.
ஆ.
The ரீசன்னா new VFX work பண்ணனா ஹெவி ப்ராசஸரா ஹெவி ப்ராசஸர்னா ரேட் ஜாஸ்தி தான்.
ம்.
அதை செகண்ட் ஹேண்ட்னா நல்லா இருக்கு.
ஓகே.
Half half ப்ரைஸ்ல நல்லா இருக்கும்.
Okay.
I'm suggestion artist பர்சன்னா you mobile leave and work பண்ண ஆல் டைம்.
ஓகே.
ஒர்க் இம்ப்ரூவ் பண்ணுறான்னா ஆஃப்டர் you try sales பண்ணுறான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெட்டர் ஒர்க்கை இம்ப்ரூவ் பண்ணால் ஆஃப்டர் சேல்ஸ் பண்ண கஸ்டமர் ஒர்க்.
ஒரு பக்கம் ஏஐ, வார் அந்த மாதிரி உலகத்தையே புரட்டி போட்டுட்டு இருக்க நேரத்துல தன்னோட கலை மேல மட்டும் நம்பிக்கை வச்சு வேற ஒரு ஊருக்கு வந்து பேச தெரியாத பாஷையை கத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வளர நினைக்கிற இவரை போல பலாயிரக்கணக்கான பேர் நம்ம கூடவே வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம சென்னை வந்தாரை வாழ வைக்கும் சென்னையா இருக்கும்னு நம்புறேன். நன்றி.